மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்தா போஸ் மீது பாலியல் புகார் எழுந்துள்ள நிலையில் தன் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்துள்ளார். மேற்கு வங்க ஆளுநராக கேரளாவைச் சேர்ந்த ஆனந்தா போஸ் உள்ளார். இந்நிலையில் அவர் தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக காவல் நிலையத்தில் ஆளுநர் மாளிகையில் பணியாற்றும் பெண் ஒருவர் புகார் அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆளுநர் மாளிகையில் இருந்து பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வருவதாக கூறியுள்ளது. பல பெண்கள் ஆளுநரால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை ஆளுநர் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இதுபோன்ற கட்டமைக்கப்பட்ட புனைவுகளால் தன்னை அடக்கிவிட முடியாது என அவர் கூறியுள்ளார். களங்கம் சுமத்துவதன் மூலம் யாரேனும் தேர்தல் ஆதாயம் அடைய விரும்பினால் அவர்களுக்கு எனது ஆசீர்வாதங்கள் என குறிப்பிட்டுள்ள ஆளுநர், ஊழல் வன்முறையை எதிர்த்து செயல்படுவதை யாரும் தடுக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். ஆளுநர் மீது அவதூறு பரப்புவதாக மேற்கு வங்க அமைச்சர் சந்திரமணி பட்டாச்சாரியா மீது குற்றம் சாட்டியுள்ள ஆளுநர் மாளிகை அவர் மீது நடவடிக்கை எடுப்பது பற்றி சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறியுள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் ஆளுநர் மாளிகையில் விசாரணை நடத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.